வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம வீட்டில் பணம் வரவு அதிகரிக்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு அந்த மாதிரி பூஜை சாமான்களை வந்து தேய்ச்சி சுத்தம் செய்தால் செல்வம் போய்விடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா விளக்கை டெய்லியும் தேய்ச்சி சுத்தம் செய்வாங்க. சில பேர் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. சரிங்களா? செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீட்டை துடைக்கவோ ஒட்டடை அடிக்கவோ கண்டிப்பாக கூடாது. மற்ற நாளில் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி வீட்டை துடைக்கும் போது தண்ணீரில் ஒரு கை கல் உப்பை போட்டுக்கோங்க. போட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் கழுவி விட்டீங்கன்னா வீட்டில் மேலே விழுற அந்த கண் திருஷ்டி குறையும். இதை தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பணப்பெட்டியில் மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வம் இலை இவெல்லாம் வச்சுக்கிட்டு காலை சூரிய உதயத்தில் வைத்தால் பண வரவு ஏற்படும். சரிங்களா? ஸோ பணப்பெட்டின்னா நம்ம இப்போ பர்ஸ் இருக்குது. ஸோ வீட்டில் ஒரு பேக்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம இப்போலாம் பேக்லாம் நம்ம வைக்கிறோம். ஸோ அதில் நீங்கள் மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. 2 மல்லிகைப்பூ, 3 மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை இதெல்லாம் போட்டுட்டு இவள வந்து இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைல காலையில் சூரிய உதயத்தில் வைக்கணும். அப்போ தான் வைக்கணும். அந்த டைம் ஒரு நல்ல பவரான டைம். அதுமாதிரி பணத்தை வந்து அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கும்போது இப்போ நீங்கள் போகும்போது அடர் நிறமாக இல்லாமல் லைட் கலர் ட்ரெஸ் அணிஞ்சிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படிங்க. ஸோ நீங்கள் போகும்போது டார்க்கு கலர், பிளாக்கு, ரொம்ப ரெட்டு அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் இல்லாமல் லைட்டான உடைகளை அணிஞ்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி சப்போஸ் நீங்கள் வந்து கையில் பணம் இருக்குது, ஆனால் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, ஒரு டார்க்கு ட்ரெஸ் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கைக்குட்டையாவது அந்த மாதிரி ஒரு லைட்டு கலரில் நீங்கள் ஒரு கச்சிப்பாவது நீங்கள் வந்து வச்சுக்கோங்க பக்கத்தில். சரிங்களா? ஸோ இது மூலமாக என்ன நடக்கும்னா பணம் வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பணத்தை கொடுத்த பிறகு உங்கள்கிட்ட குறைஞ்ச கூடாதுல அந்த செல்வம் உங்கள்ட்ட பணம் வரவு அதிகரிக்கும் வேற வழிகளில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி செல்வத்தின் அதிபதியான குபேரன் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பிரியர். அதனால உங்க வீட்டில் விதவிதமான ஊறுகாய்கள் இருந்தால் குபேரன் வந்து அந்த வீட்டில் வாசம் செய்வார் அப்படிங்கிற ஒரு பொதுவான நம்பிக்கை. பொதுவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தூங்கும் போது பார்த்தீங்கன்னா எந்தெந்த திசையில தூங்கணும் அப்படின்னு எல்லாமே தெரியும். வடக்கு நோக்கி கண்டிப்பாக படுத்துறாங்க. அதுமாரி வீட்டில் குப்பை சேர்ந்ததுன்னா 3 நாளைக்கு மேலே அதை வந்து குப்பையை வீட்டில் சேர்த்து வைக்காதீங்க. ஒரே நாள் மேக்ஸிமம் ஒரு நாள் சேர்ற குப்பையை மறுநாளே போட்டுருங்க, அது ரொம்ப நல்லது. அதை க்ளீன் பண்ணிடுங்க அந்த இடத்த விட்டு. அதுமாதிரி வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எந்தவித உடைந்த சாமி சிலைகளோ இல்லை ஃபோட்டோவோ எதுவுமே வச்சுருக்காங்க. அப்புறம் இறந்து போனவங்களுடைய ஃபோட்டோவும் வைக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம நிறைய பேர் பண்ணிருப்போம், சின்ன லேசாக கிராக் வந்திருக்கும் ஒரு சாமி சிலை வச்சிருப்போம், நமக்கு தூர போட மனசில் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரையன் அடிச்சிருக்கும், இல்லைன்னா பழைய ஃபோட்டோனா கொஞ்சம் டேமேஜ் இருக்கும். நம்மளாம் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனால் அப்படி பண்ணவே கூடாது.
கடிகாரத்தை உங்கள் வீட்டில் போடக்கூடிய கடிகாரத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு அல்லது வடக்கு திசையில் உள்ள சுவற்றில் தொங்க விடுவது நல்லது. சரிங்களா? கிழக்கு, மேற்கு மற்றும் வடக்கு திசையில் உள்ள சுவற்றில் தொங்க விடுவது நல்லது. கண்டிப்பாக தெற்கில் மாட்டக்கூடாது, தெற்க பார்க்க இருக்க மாதிரி மாட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த திசையில் கடிகாரங்களை மாட்டினால் அது நன்மையே செய்யாது அப்படிங்கிறாங்க. சரியா? ஸோ நீங்கள் வந்து தெற்கு திசையில கடிகாரங்கள் மாட்டிங்கன்னா அந்த நன்மை இருக்காது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதேமாதிரி ஒரே ஆடையை அடிக்கடி அணிந்தாலும் உங்களுக்கு வந்து செல்வம் வந்து குறைந்துடும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உடுத்திட்டு வந்த ஆடையை வந்து சில பேர் கதவுல போட்டிருப்பாங்க. கதவுலையும் போடக்கூடாது, ரொம்ப ரொம்ப தரித்திரமான ஒரு விஷயம். அதுமாதிரி கிழிஞ்ச ஆடைகளும் அட்ஜஸ்ட் பண்ணி போடுவாங்க. சரி ஓகேப்பா இந்த இடத்துல லேசாக கிழிஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுருவோம். அதுவும் அப்படி இருக்கக்கூடாது. வீட்டு வாயிற்படி அருகே அல்லது வீட்டின் முற்புறத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் நீர் தேங்கவே விடக்கூடாது. வீட்டில் வாடிய செடிகள் இருப்பது நல்லதே இல்லை. ஸோ இந்த செடியை நீங்கள் வந்து வாடுற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீட்டை தருத்தம் தான் முடிக்கும். ஸோ தண்ணி ஊற்றி அதை நல்லா பராமரிங்க. அதே மாதிரி தண்ணி தேங்குற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி. அதுமாதிரி சுடுகாட்டுக்கு அருகில் வீடு உள்ளவர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடி சில சில டைம் வந்து அந்த சுடுகாட்டில் பணம் அறிவு வந்து பார்க்குறாங்க. பட் அப்படி பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. சுடுகாட்டில் அருகில் வீடு உள்ளவங்க இல்லை மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாரையும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்படி பார்க்கும்போது என்னன்னா அக்னி தோஷம் உண்டாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த அக்னி தோஷம் வந்துட்டுனா வீட்டில் உள்ள சுப தெய்வங்கள் வந்து வெளியேறும் அப்படிங்கிறாங்க. அதனால வறுமை அவமானம் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான நம்பிக்கை சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோவில் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி.